இப்போ மற்ற நடிகர்களை காட்டிலும் விஜய் மட்டும் எப்படி சார் இவ்வளோ பிளானிங்காக இருக்காருங்கிற விஷயம்?
நம்ம ஒரு படத்தில் நடித்தா அந்த படம் வந்து இத்தனை கோடிக்கு பிஸ்னஸ் ஆகுது, இத்தனை கோடி ப்ராஃபிட் கொடுக்குது, இந்த டேட்டாஸ் வந்து அவருக்கு கரெக்டாக தெரியுது. இந்த பிளானிங் வந்து மற்ற ஹீரோக்கள் கிட்ட இல்லை, முக்கியமாக அஜித் கிட்ட இல்லை.
ஆக்டர்ஸ்.
நம்மளை வச்சு படம் எடுக்கிற தயாரிப்பாளர் நஷ்டமடையாமல் குறிப்பிட்ட காலத்தில் படத்தை முடிச்சு கொடுக்கணுங்கிறதுலாம் அஜித் கிட்ட கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு விடாமுயற்சி எடுத்துங்க, நிச்சயமாக லைக்காவுக்கு வந்து இந்த படத்தில் ஒரு மிகப்பெரிய நஷ்டம். விஜய்க்கு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலிருந்தே நடிப்பு மீது ஒரு தீராத காதல் தான். யாருக்குமே ஒரு ஹோப் கொடுத்து வருஷ கணக்கில் உட்கார வைக்க மாட்டார். மோகன் ராஜா அஜித் ப்ராஜெக்ட் வந்து உண்மையிலேயே சூப்பராக இருக்குங்கிறது என்னுடைய கணிப்பு. அவர் என்ன பண்ணிட்டாரு, அழகாக லைக்கா கிட்ட பாலை தள்ளி விட்டு அவங்க தான் இவரை கூப்பிட்டு சார் நீங்கள் அனுப்பிச்சி விட்டு வேணாம் நீங்கள் கிளம்புங்கன்னு அனுப்பிச்சாங்க. விக்னேஷ் சிவன் அவரை கதை பிடிக்காததுனால அது ரிஜெக்ட் ஆகி நிச்சயமாக அஜித் மீது உங்களுக்கு ஒரு வருத்தம் இருந்திருக்கும். சூர்யாவுக்கு நடக்கிற எல்லா விஷயங்களுக்கும் அவர் மட்டுமே தான் காரணம் அப்படின்னு.
ம்
சூர்யா இருக்காரோ இல்லையா, அமீர் அதில் இருப்பாருங்கிறத அவர் ரொம்ப ரொம்ப உறுதியாக இருக்கார். சுதாவுக்கும் இவருக்கும் ஒரு மனஸ்தாபம் வந்துருச்சு. சுதாவுடைய ஸ்கிரிப்டில் இவர் தொடர்ந்து இவர் கரெக்ஷன் சொன்னதில் அவங்களுடைய ஈகோ ஒரு கட்டத்தில் முழிச்சுக்கிட்டு இப்போதைக்கு சூரியை அடுத்த லெவலுக்கு கொண்டு வர்றதுக்காக ஒரு கூட்டம் உழைத்துக்கிட்டு இருக்கு.
ம்
அதில் முக்கியமான ஆளாக நம்ம வெற்றிமாறனை சொல்லலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா இளையராஜா மிகப்பெரிய கலைஞர், அவருடைய பாட்டு இல்லாமல் நம்ம பொழுது விடியாதுலாம் சொல்லிட்டு இருப்பாங்க. நீங்கள் இளையராஜா வந்து ஒரு பெரிய இசைக்கலைஞர் தான், ஆனால் அதை தாண்டி வந்து ஒரு மிகப்பெரிய வியாபாரி.
ஓகே. ம் Globe 360 presents இந்த ஸ்பெஷல் எபிசோடில் cinema விமர்சகர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் திரு bismi அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா
ஸோ இந்த எபிசோடை நான் எங்கேருந்து ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திட்டமிடல், அதாவது பிளானிங் அப்படிங்கிற விஷயத்துலேருந்து ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ 2023 எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா துணிவு அப்படிங்கிற ஒரு படம் கொடுத்தார் அஜித். அதுக்கப்புறமா விடாமுயற்சி, இப்போ பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷத்துக்கு அப்டேட் மட்டும் தான் கொடுக்குறாங்களே தவிர படம் எதுவும் வரல. இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ரஜினி ஒரு பக்கம் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஜெயிலருங்கிற ஒரு படம் நடிக்கிறாரு. இப்போ வேட்டைங்கிற ஒரு படம் கூலிக்கான அனௌன்ஸ்மெண்ட் இப்போ வந்திருக்கு. இந்த பக்கம் கமல் விக்ரம்ங்கிற ஒரு படம் கொடுத்தாரு. அதுக்கப்புறமா ரொம்ப லாங் பேக்காக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்தியன் 2, அதுக்கப்புறமா கல்கிங்கிற மாதிரியான அப்டேட்ஸ் மட்டும் தான் கொடுக்குறாங்க. ஆனால் விஜய் மட்டும் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக ஒரு படம் கொடுத்தாரு வாரிசு அப்படின்னு சொல்லி, அதுக்கு அடுத்தே லியோ கொடுத்தாரு. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த ரிலீஸ்க்கு கோட் வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கு வந்துருச்சு. இப்போ மற்ற நடிகர்களை காட்டிலும் விஜய் மட்டும் எப்படி சார் இவ்வளோ பிளானிங்காக இருக்காருங்கிற விஷயம்?
இல்லை, அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா சினிமாவில் தனக்கு இருக்கிற அந்த மார்க்கெட் வேல்யூவை வந்து அவர் புரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கார்.
ம்
அதுதான் முக்கியமான விஷயம். ஏன்னா இப்போ நம்ம ஒரு படத்தில் நடித்தா அந்த படம் வந்து இத்தனை கோடிக்கு பிஸ்னஸ் ஆகுது, இத்தனை கோடி ப்ராஃபிட் கொடுக்குது, நமக்கும் இத்தனை கோடி ரூபா சம்பளம் கிடைக்குது, அதுக்கப்புறம் அந்த படம் வசூலில் வந்து இந்த அளவுக்கெல்லாம் சாதனை படைக்குதுங்கிறது அந்த டேட்டாஸ் வந்து அவருக்கு கரெக்டாக தெரியுது.
ம். ம்.
அப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இதை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது, இதை தக்க வச்சுக்கணும், இதை பீட் பண்ணி இன்னொரு பெஞ்ச் மார்க்கை க்ரியேட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு வேகம், விவேகம் ரெண்டுமே அவர்கிட்ட இருக்குது. ஸோ அதனால தான் கரெக்டாக நீங்கள் ஆரம்பத்துலேருந்தே கவனிச்சிங்கன்னா தெரியும், விஜயுடைய ஸ்டைல் எப்படின்னா ஒரு படத்தில் கமிட் ஆகி அப்படின்னு நடிச்சிட்டே இருப்பார்.
உண்மை சார்.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 50% ஷூட்டிங் வந்து கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணுவார், அந்த ஷெட்யூல் பிரேக்கில் அடுத்த படத்துக்கான கதைகளை வந்து மெல்ல கேட்க ஆரம்பிப்பார்.
ம்.
பட் அது வரைக்கும் நிறைய பேர் வந்து அவர்கிட்ட கதை சொல்கிறதுக்கு அப்ரோச் பண்ணுவாங்க. இப்போ இவரே திடீர்னு ஒரு டேரக்டரை மைண்டில் வச்சு இவர்கிட்ட கதை கேட்கலாம் அப்படின்லாம் மைண்டில் வச்சுருப்பார். அவங்கக்கிட்ட எப்போ கதை கேட்பார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து ஒரு 50-60% கிராஸ் ஆனதுக்கப்புறம் அப்படி கேட்க ஆரம்பிப்பார். 1-2 டேரக்டர்கிட்ட கதை கேட்பார். அதில் இவரே மைண்டில் ப்ராசஸ் பண்ணி இது நல்லாயிருக்கும், இது சுமாருங்கிற மாதிரியான ஒரு நெட் ரிசல்ட்டுக்கு வந்துடுவார்.
ம்.
இப்போ ஒரு வழியாக அந்த சப்ஜெக்டை ரெடி பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணுவார்னா, இதே மாதிரி அவர்கிட்ட ப்ரொடியூசர்ஸும் ஒரு 2-3 பேர் ஆப்ஷனில் இருப்பாங்க.
சரி சார். ம்.
இப்போ இந்த டைரக்டரை இவர் செலக்ட் பண்ணிட்டாருன்னா அடுத்து வந்து ப்ரொடியூசரை கூப்பிட்டு அடுத்த படத்தை இவரோட பண்ணலான் இருக்கேன், உங்களுக்கு ஓகேவா, என் சம்பளம் இவ்வளவு, பட்ஜெட் இவ்வளவு, நீங்கள் ரெடியான்னு கேட்பார். இவர் ஓகே அப்படின்னா இப்போ என்ன பண்ணுவார்னா, இந்த ஷூட்டிங்லாம் முடிகிற கட்டம், அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் ஆகும்போது அடுத்த இதை வந்து கரெக்டாக பிச் பண்ணிடுவார்.
ம்.
அதுக்கு அடுத்து என்னென்னா, இவர் டப்பிங் பேசி முடிப்பார்ல, முடித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் எனக்கு தெரிஞ்சு சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோடு வந்து ஃபாரின் ட்ரிப் பண்ணுவார்.
ஆமாம் சார். ம்.
சம்டைம்ஸு இவர் மட்டும் போயிட்டு வர்றார். ஒரு 15லேருந்து ஒரு 20 நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்த படம் அப்படியே ஸ்டார்ட் பண்ணிடுவார். இதை வந்து ஒரு ரெகுலராகவே பண்ணிகிட்ருக்காரு. இந்த பிளானிங் வந்து மற்ற ஹீரோக்கள் கிட்ட இல்லை, முக்கியமாக அஜித் கிட்ட இல்லை.
ஆக்டர்ஸ். ம்.
அவருக்கு என்ன காரணம் அப்படின்னா, சினிமாவை எப்படி பார்க்குறாரு அப்படின்னா, நமக்கு வந்து பணம் தருகிற ஒரு விஷயமா மட்டும்தான் அவர் சினிமாவை பார்க்குறாரு. இதை வச்சு நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகணும், நமக்கு இவ்வளோ பெரிய ஃபேன் ஃபாலோவிங் இருக்காங்க, அவங்கள திருப்திப்படுத்தணும், நம்மளை வச்சு படம் எடுக்கிற தயாரிப்பாளர் நஷ்டமடையாமல் குறிப்பிட்ட காலத்தில் படத்தை முடிச்சு கொடுக்கணுங்கிறதுலாம் அஜித் கிட்ட கிடையாது.
ம்.
இன்னொன்று, நீங்கள் வந்து ஒரு படத்திற்கு கால் ஷீட் கொடுக்கறது முக்கியம் கிடையாது. குறிப்பிட்ட நாளில் அந்த படத்தை முடிச்சு கொடுத்தா தான் தயாரிப்பாளருக்கு பிரேக் ஈவனாவது கிடைக்கும். நீங்கள் ஒரு படத்தினுடைய படப்பிடிப்பு வந்து அப்படி தள்ளி போய் பட ரிலீஸ் தள்ளி போச்சுன்னா நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு சொல்லலாம் அந்த தயாரிப்பாளருக்கு நஷ்டம்தான் அப்படின்னு.
ம்.
என்னன்னா, இன்றைக்கி இருக்கிற தயாரிப்பாளர்களில் 99% பேர் கடன் வாங்கி தான் படம் எடுக்கிறாங்க. யாருமே வீட்டில் உள்ள இரும்பு பொட்டியை திறந்து பணத்தை எடுத்தாந்தெல்லாம் படம் எடுக்கவே மாட்டாங்க. அது எவ்வளோ பெரிய நிறுவனமாக இருந்தாலும் சரி. இப்போ அவர்கள் முழுக்க முழுக்க ஃபைனான்ஸ் வாங்கி தான் படம் எடுக்கிறாங்கும் போது நீங்கள் ஒரு மாதம் தள்ளி போனாலே பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா பல கோடிகள் எகிரிடும். அப்போ நீங்கள் வருட கணக்கில் இப்போ உதாரணத்துக்கு விடாமுயற்சி எடுத்துங்க, அது என்னைக்கு ரிலீஸ் ஆக வேண்டிய படம், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 வருஷம் அந்த படம் கிடப்பில் கிடக்கு அப்படிங்கும்போது அதனுடைய வட்டி என்ன ஆகும்?
சரி சார்.
நிச்சயமாக லைக்காவுக்கு வந்து இந்த படத்தில் ஒரு மிகப்பெரிய நஷ்டம். அதிலிருந்து அவங்க எழுந்து வர்றதே கஷ்டங்கிற லெவலில் தான் இருக்க போகுது. பட் இதையெல்லாம் அஜித் வந்து யோசிக்கணும். அவர் என்ன நினைக்கிறாரு, ஒரு படத்தினுடைய ஒர்க்கு கொஞ்சம் டிலே ஆகுதா, ஓகே அவங்க சரி பண்ணிட்டு வரட்டும், அந்த கேப்பில் நம்ம பைக் ரைடு போயிடலான்னு இப்படி கிளம்பி போயிடுறாரு. பட் அது வந்து நல்ல விஷயம் கிடையாது. ஏன்னா நீங்கள் சார்ந்த அது நீங்கள் சம்மந்தப்பட்ட ஒரு ப்ராஜெக்டில் ஏதாவது பிரச்சனைனா அதை நீங்கள் தான் சரி பண்ணணும்.
ம்.
அதை அவர் பண்ணுறதில்லை. இப்போ ரஜினி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட விஜய் மாதிரி தான் ரஜினி. விஜயை பொறுத்த வரைக்கும் என்னென்னா அது அவருடைய இயல்பாகவே வச்சுக்கிட்டு இருக்காரு.
சரி.
இவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுடைய கரியரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த இறுதி கட்டத்தில் இருக்கும். அதனால் இந்த கட்டத்தில் நம்ம எந்த அளவுக்கு வந்து கேட்டால் கேஷ் பண்ணணுமோ அதை பண்ணிடுவோன்ட்டு அவர் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த லைனை பண்ணிட்டு போயிட்டே இருக்கார். பட் இதையெல்லாம் இளம் தலைமுறை ஹீரோக்கள் புரிஞ்சுக்கணும்.
சரி. ம். இந்த ஆக்டர்ஸ்லாம் கம்பேர் பண்ணும்போது விஜய் நல்லா பேஷனேட்டாக இருக்காருங்கிற ஒரு கேள்விகள் வருதுல்ல சார்?
இல்லை நிச்சயமாக அதில் மாற்றமே இல்லை. நம்ம இன்னும் சொல்லப்போனால் விஜயினுடைய ஆரம்ப கட்டமெல்லாம் தெரிந்ததால் நம்ம சொல்கிறோம்.
ம்.
விஜய்க்கு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலிருந்தே நடிப்பு மீது ஒரு தீராத காதல் தான்.
சரி சார்.
என்னன்னா அவருடைய அப்பா ஒரு இயக்குனர் தயாரிப்பாளராக இருந்ததால் அவருடைய எண்ணமும் ஆசையும் ஈஸியாக நிறைவேறிடுச்சு.
ம்.
ஒருவேளை ஒரு கற்பனையாக நம்ம சொல்லுவோமே, விஜயுடைய அப்பா எஸ்.ஏ. சந்திரசேகராக இல்லாமல், அதாவது ஒரு இயக்குனராக இல்லாமல் இருந்திருந்தாலும் அந்த விஜய்க்கு நடிப்பு மேல் இருந்த அந்த வெறியும் காதலும் நிச்சயமாக அவர் ஹீரோவாக்கியிருக்கும்.
இல்லாமல். ம்.
என்னன்னா அவருடைய வருகை வந்து சில வருடங்கள் தாமதமாகிருக்கலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நடிப்பு மீது வந்து அவருக்கு அவ்வளோ ஆர்வம் இருந்தது.
ம்.
அதுதான் இன்றைக்கு விஜய் வந்து இவ்வளோ பெரிய உயரத்தில் கொண்டு வந்திருக்கு. ஆனால் எல்லாத்துக்கும் மேலே இத்தனை வருடங்கள் கடந்தும் நீங்கள் அதே தீவிரத்தோட அதே ஆர்வத்தோட இருக்கிறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அது வந்து விஜய் கிட்ட இருக்குது.
கண்டிப்பாக சார்.
உண்மையில் நம்ம வந்து பாராட்டணும்.
Okay sir. இன்னொரு விஷயம் வந்து நம்ம டேட்டாஸ் எடுத்து பார்க்கும்போது இந்த 4 ஆக்டர்ஸுமே சொல்கிறேன், ரஜினியுமே வந்து இந்த காத்திருப்பு பட்டியல் அப்படின்னு ஒன்று இருக்கும் சார். இதான் அடுத்த படம் உங்களோட பண்ணுறேன், நீங்கள் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி ஹோல்ட் பண்ணுற ஒரு விஷயம் இருக்கும். ரஜினி வந்து தேசிங்க பெரியசாமி, அதுக்கப்புறமா டான் படம் எடுத்த சிபி சக்கரவர்த்தி, இன்னொரு பக்கம் கமல்ஹாசன் பார்த்தீங்கன்னா ஹெச் வினோத் வச்சு ஒரு டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட்லாம் விட்டுட்டாங்க. விஜய் பார்த்தீங்கன்னா விக்னேஷ் சிவனோட லைக்கால் அனௌன்ஸ்மெண்ட், அதுக்கப்புறம் அந்த படம் பேக் ஆனிச்சு. இந்த விஷயத்தில் கம்பேர் பண்ணும்போது விஜய் யாருக்குமே ப்ராமிஸ் கொடுத்து ஏமாத்தினது இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் சொல்கிறாங்க சார்.
அதாவது விஜயை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா இப்போ யாருக்குமே ஒரு ஹோப் கொடுத்து வருஷ கணக்கில் உட்கார வைக்க மாட்டார். நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி இப்போ ரஜினிகாந்த் வந்து தேசிங்க பெரியசாமி சிபி சக்கரவர்த்திக்கு வந்து ஹோப் கொடுத்து கதை ஸ்கிரிப்ட் ரெடி பண்ண சொல்லி தயாரிப்பாளர்கிட்ட அனுப்பி ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் ஆகிற நேரத்தில் அதெல்லாம் ட்ராப் ஆகி இப்போ அவங்க வெளியில் போய் கடைசியில் அடுத்த படம் கிடைக்கிறதே அவங்களுக்கு பெரிய சிக்கலாச்சு.
ம்.
அந்த இப்போ அதே மாதிரி தான் அஜித்தும் கூட கமல்ஹாசன் இதை வந்து ஒரு ஸ்டாம்பு சேகரிக்கிற பொழுதுபோக்கு மாதிரியே இதை பண்ணிக்கிட்டு இருப்பார்.
ம்.
ஆனால் விஜயை பொறுத்த வரைக்கும் அந்த ஸ்டைலுக்கு போக மாட்டார். அவரை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா விஜய் எப்பயுமே ரொம்ப ரொம்ப பார்த்தீங்கன்னா கேர்ஃபுல்லாக இருப்பார் எல்லாத்துலேயுமே. என் ஃப்ரெண்டு கூட சொன்னார், சமீபத்தில் விஜய் அவர் மீட் பண்ண போயிருக்காரு.
சரிங்க சார். ம்.
விஜய் எப்படி பேசிக்கிட்டே இருந்திருக்காரு.
சரி.
பேசி ஒரு 10 நிமிஷம் வச்சேன்னு ஃபோன் ஆஃபில் தானே இருக்குது அப்படின்னு கேட்டாராம்.
ரெக்கார்ட் பண்ணிடுவாங்கன்னு. ஆ.
அப்படின்ட்டு. ஏன்னா ஆஃப் the ரெக்கார்டாக பல விஷயங்கள் அப்படி பேசிகிட்டே இருந்திருக்காரு.
சரி சரி சரி.
அப்படி பேசிக்கிட்டே இருக்காராம் விஜய். அவர் கண்ணெல்லாமே இவருடைய ஃபோன் மேலேயே இருக்கான் கான்சியஸாக.
ம். கான்சியஸாக இருக்காரு.
அப்புறம் ஒரு 15 நிமிஷம் கழிச்சு ஃபோன் ஆஃபில் தானே இருக்குது இப்படி கேட்டுக்கிட்டே பேசுகிறாராம்.
ம்.
அந்த அளவுக்கு கவனமானவர். ஏன்னா அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான ப்ராஜெக்ட் விஷயத்திலும் கூட அவர் யாருக்குமே பார்த்தீங்கன்னா டப்புன்னு வந்து அந்த இதை கொடுத்துட மாட்டார்.
ம்.
ஹோல்ட் பண்ணி தான் வைப்பார். எப்படின்னா இது ஓகே, நீங்கள் டெவலப் பண்ணுங்க, இந்த கதை நமக்கு செட் ஆகும், நீங்கள் வேணால் இதை டெவலப் பண்ணிட்டு வந்து அடுத்த வருஷன் சொல்லுங்கிற மாதிரி தான் ஆட்களை அனுப்புறது. இந்த கேப்பில் இவராக வந்து சரி ஓகே, இவர் ஓகே, இவரை வந்து நம்ம அடுத்த படத்துக்கு பிச் பண்ணுவோன்ட்டு இவர் ப்ராசஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த தயாரிப்பாளர் ஒப்புதல் கொடுத்த பிறகு அவரை கூப்பிட்டு இந்த மாதிரி அடுத்த ப்ரொடியூசர் ஏஜிஎஸ் தான், நீங்கள் தான் டைரக்டரு, அடுத்த ப்ரொடியூசர் சன் பிக்சர்ஸு நீங்கள் தான் டைரக்டர்னு அந்த இடத்துல தான் அவங்கள கமிட் பண்ணி உட்கார வைக்கிறது.
ம்.
ஸோ அது வந்து ஒரு நல்ல விஷயம் தானே. ஏன்னா ஒரு இயக்குனரை வந்து வருஷக்கணக்கில் உட்கார வச்சுட்டு கடைசியில் அந்த ப்ராஜெக்டே ட்ராப் ஆச்சுன்னா அவங்க நிலமை என்ன ஆகுறது?
கண்டிப்பாக சார்.
இப்போ டான் டைரக்டர் பாருங்கள், சிபி சக்கரவர்த்தி அவ்வளோ பெரிய வெற்றி படம் கொடுத்தவர்.
100 கோடி சார்.
என்ன கடைசியில் பார்த்தீங்கன்னா அவருக்கு அடுத்த படம் கிடைக்கிறதுக்கு எனக்கு பெரிய பிரச்சனையாகி மீண்டும் சிவகார்த்திகேயன் படத்தை வச்சு இயக்க வேண்டிய நிலைமைக்கு வந்திருக்காருல்ல.
ம்.
அது உண்மையிலே விஜய் செய்வது நல்ல விஷயம்தான்.
ஓகே சார், இந்த ஒரு விஷயம் நம்ம பேசிகிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அஜித் அடுத்த படத்துக்கு சிறுத்தை சிவாவோட கூட்டணி போகிறதா நம்ம லாஸ்ட்டாக ஒரு இன்டர்வியூவில் பிரேக் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாலே நம்ம மோகன் ராஜாவும் அடுத்த படம் இயக்குறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. விடாமுயற்சி ஒரு பக்கம் கிடப்பில் இருக்குது, அது ஒரு ஃபினான்ஷியல் இஷ்யூங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு இப்போ அப்பட்டமா. அடுத்து குட் பேட் அக்லிக்கான ஒர்க்குமே வர ஜூன் 10லேருந்து ஸ்டார்ட் ஆகிடும் பட்சத்தில் அவரோட 64வது படத்தை யார் இயக்க போகிறாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஆனால் மோகன் ராஜாவை ஏஜிஎஸ்ல ரிஜெக்ட் பண்ணி அனுப்புனதா ஒரு தகவல் இருக்கே சார்.
இல்லை, அதான் நம்ம ஏற்கனவே என்ன சொன்னோம் அப்படின்னா தனி ஒருவன் 2க்கு வந்து அவர் 120 கோடி ரூபா பட்ஜெட் சொல்லியிருக்காரு.
சரி.
அர்ச்சனா கல்பாத்தி என்ன சொல்லியிருக்காங்க, அதை 70 கோடியாக குறைக்க சொல்லியிருக்காங்க, கிட்டத்தட்ட 50 கோடி ரூபா.
ம்.
அதுக்கு அவங்க சொன்ன காரணம் என்னென்னா ஜெயம் ரவி வந்து 100 கோடி பட்ஜெட் வந்து நிச்சயமாக தாங்காது. அதுக்கப்புறம் பிரிண்ட் அண்ட் பப்ளிசிட்டி இன்ட்ரெஸ்ட் அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அது ஒரு 150 160ன்னு வந்துடும்.
ஆமாம்.
ஆனால் அந்த அளவுக்கு இவர் ஒர்த்து கிடையாது.
ம்.
அதுதான் உண்மை. சமீப காலமாக தொடர்ந்து ஃப்ளாப் கொடுத்துட்டு வர்றது ஜெயம் ரவி தான். ஏதோ அவங்க மாமியார் இருக்கிறதுனால இவர் ஏதோ படம் நடிக்கிற மாதிரியான ஒரு தோற்றமே இருக்குது. அதை வந்து இவங்க கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, 70 கோடியாக மாற்ற சொல்ல மோகன் ராஜா என்ன பண்ணிட்டார், வாய்ப்பே கிடையாது, இது வந்து வேற லெவல் சப்ஜெக்ட்டு, வேணால் ஒரு 10 கோடி வேணால் குறைக்க ட்ரை பண்ணலாம், அதுவும் ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம்.
அப்போ இவங்க சைடில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த கட்டத்தில் இந்த பட்ஜெட்டில் ஜெயம் ரவி வச்சு நம்ம பண்ண முடியாது அப்படின்னு அந்த ப்ராஜெக்டே அவங்க பார்த்தீங்கன்னா ஹோல்ட் பண்ணிட்டாங்க.
சரி.
இதில் பெரிய கிளை கதை என்ன தெரியுமா, இதே ஏஜிஎஸ் ரஜினி சங்கர் படத்தையே ரிஜெக்ட் பண்ணவங்க தான். 2.0 படம் இருக்குல்ல, அந்த படம் வந்து முதல்ல எங்கே வந்துச்சுன்னா ஏஜிஎஸ்க்கு தான் வந்தது.
ஆமாம் சார். ம்.
ரஜினி சங்கரை கூட்டிக்கிட்டே போய் கல்பாத்தி அகோரத்தை அவருடைய ஆஃபீஸில் போய் சந்திக்கிறாரு.
ம்.
எப்பயுமே பார்த்தீங்கன்னா ரஜினி வீட்டில் தான் ப்ரொடியூசர்கள் கியூவில் நிற்பாங்க.
ஆமாம் சார்.
முதல் முறையாக ரஜினி ஒரு இயக்குனரை கூட்டிக்கிட்டே இந்த தயாரிப்பாளரை போய் பார்க்குறாரு. போய் பார்த்து இது மாதிரி எவ்வளோன்னா 240 கோடி ஏதோ ஒரு பட்ஜெட் சொல்கிறாரு.
Okay sir.
Kalpathi வந்து அப்படி ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துட்டு 130 கோடினா பண்ணலான்னு சொல்ல சங்கர் வந்து முடியாதுன்னு சொல்லி அந்த ப்ராஜெக்டே வேணான்னு திருப்பி அமிச்சாங்க. ஸோ அப்படிப்பட்டவங்க ஜெயம் ரவியெல்லாம் ஒரு ஆளே கிடையாது அவங்களுக்கு.
சரி.
ஸோ அதனால் என்ன பண்ணிட்டாங்க, அந்த படத்தை ஹோல்ட் பண்ணிட்டாங்க.
ம்.
இதுக்கு இடையில என்ன நடந்தது அப்படின்னா, மோகன் ராஜாக்கு ஆல்ரெடி சிரஞ்சீவி படம் ஒன்று கமிட் ஆகிருக்கு ஆல்ரெடி.
ம். சரி சார்.
இதுக்கு இடையில வந்து அஜித்தை பார்த்து ஒரு கதை சொல்லியிருக்காரு. அஜித்துக்கு கதையை கேட்டவுடனே அவர் ஓகே பண்ணிட்டார்.
ம்.
இப்போ அஜித் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, குட் பேட் அக்லிக்கு அடுத்த ப்ராஜெக்ட்டுங்கிறது சிறுத்தை சிவா தான்.
ம்.
ஒருவேளை சிறுத்தை சிவா ப்ராஜெக்டில் ஏதாவது இது இருந்துச்சுன்னா அந்த ப்ராஜெக்டை நீங்கள் பண்ணிவிடுங்க, இல்லை சிறுத்தை சிவா ப்ராஜெக்ட் ஸ்மூத்தாக ஸ்டார்ட் ஆகிடுச்சு அப்படின்னா அதுக்கு அடுத்த படத்தை நீங்கள் பண்ணுங்கிற மாதிரி அவர்கிட்ட சொல்லியிருக்காருங்கிற மாதிரி தகவல் வந்தது. அது உண்மைதான். அது
ஓகே. இப்போ மோகன் ராஜா அதுக்கப்புறமா அஜித் அவர்களோட கூட்டணி அப்படிங்கிற வரப்போ நம்ம ஒரு ஒரு காம்போவும் ஒரு ஒரு மாதிரி எதிர்பார்ப்போம். இப்போ மோகன் ராஜா அவரோட தம்பி ஜெயம் ரவிக்கு பண்ணும்போது ஒரு மாதிரியான படங்கள் பண்ணுவார். ஆனால் அஜித்துக்கு பண்ணும்போது அது எப்படி வந்து ஒர்க் அவுட் ஆகி வரும்ன்ற ஒரு கேள்வி இருக்கும்ல.
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சிறுத்தை சிவா அஜித்தை வைத்து பண்ணுகிற படத்துக்கும் இப்போ பண்ணுற அந்த ஆதிக்க ரவிச்சந்திரன் அஜித்தை வைத்து பண்ணுகிற ப்ராஜெக்டை விட மோகன் ராஜா அஜித் ப்ராஜெக்ட் வந்து உண்மையிலேயே சூப்பராக இருக்குங்கிறது என்னுடைய கணிப்பு.
ம். படத்துக்கும் சரி.
என்னென்னா மோகன் ராஜா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவருடைய படம் வந்து வித்தியாசமாகவும் இருக்கும், கமர்ஷியலாகவும் இருக்கும்.
ம்.
அதுதான் நிஜம். கொஞ்சம் வேற ஒரு தளத்தில் அவருடைய கதைக்களம்லாம் இருக்கும். ஆனால் அதே நேரம் இது வந்து ஒரு அவுட்புட்டாக வரும்போது தான் அது. அதுக்கு முன்னே வந்து அந்த படப்பிடிப்புன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அப்போ வந்து அஜித்துக்கும் மோகன் ராஜாவுக்கும் ஸ்மூத்தாக போகுமான்னு எனக்கு ஒரு டவுட் இருக்குது.
ஆமாம் சார்.
ஏன்னா நான் மோகன் ராஜாவை பற்றி கேள்விப்பட்டது என்ன அப்படின்னா, மோகன் ராஜாவுக்கு வந்து எல்லா விஷயத்துலேயுமே ஒரு குழப்பம் இருக்கும். அவர் வந்து அவ்வளவு சீக்கிரம் அவருக்கு தெளிவும் திருப்தியும் வராதுங்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டிருக்கேன். இன்ஃபேக்ட் தனி ஒருவன் படம் எடுத்தாங்கல்ல, அந்த தனி ஒருவன் படம் எடுக்கும்போது இதே மாதிரி இவர் இஷ்டத்துக்கு ஷூட் பண்ணுறது, அதை தூக்கி கட் பண்ணி போடுறது, மறுபடியும் ஷூட் பண்ணுறதுன்ட்டு ஏஜிஎஸ் நிறுவனத்தையே டென்ஷன் ஆக்கிட்டார்.
ஆமாம். ம். ம்.
ஒரு கட்டத்தில் ஏஜிஎஸ்ஸுக்கும் மோகன் ராஜாவுக்கும் பேச்சுவார்த்தையே கிடையாது. முதல்ல படத்தை முடிச்சுட்டு இவர் முதல்ல அனுப்புங்க அப்படிங்கிற மனநிலைக்கு வந்துட்டாங்க. இன்னும் சொல்லப்போனால் அந்த பிஃபோர் ரிலீஸ் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் நடக்குது. அப்போ நம்ம போகிறோம். அங்கே போகும்போதே பார்த்தீங்கன்னா அந்த இறுக்கமான சூழ்நிலையை வந்து நம்மளால் உணர முடிஞ்சுது.
உணர முடியுது.
ஸோ அந்த அளவுக்கு இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பெரிய பஞ்சாயத்து இருந்துச்சு. ஆனால் என்னன்னா இந்த படம் தனி ஒருவன் ரிலீஸ் ஆகி வெற்றி அடைந்ததுக்கப்புறம் இது எல்லாமே அவங்களுக்கு மறந்து போய் இப்போ பார்ட் 2வே அவர்கிட்ட கொடுக்குற அளவுக்கு நிலமை மாறிடுச்சு. எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, மோகன் ராஜா வந்து அந்த படப்பிடிப்பு நேரத்தில் வந்து அவர் வேற மாதிரி இருப்பார். அதை வந்து இவர்களால் சகிச்சிக்க முடியாது. முக்கியமாக தயாரிப்பாளராலையும் சகிச்சிக்க முடியாது, ஹீரோக்களாலையும் சகிச்சிக்க முடியாது. இதே விஷயம் பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயனை வச்சு ஒரு படம் பண்ணார்ல, வேலைக்காரனா, அந்த படத்தின் போது இதே மாதிரி ஒரு பிரச்சனை நடந்தது.
ஆமாம் சார். ம்.
பயங்கரமாக செட்டுக்கிட்டெல்லாம் போட வச்சு ஏகப்பட்டதை ஷூட் பண்ணி கடைசியில் பார்த்தீங்கன்னா அவங்க படமாக்கியதில் வந்து ஒரு 2 மடங்கு இதை வந்து வெட்டி போட்டுட்டு தான் அந்த படத்தையே இறுதி வெர்ஷனை எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ இந்த சிக்கலை எல்லாம் அஜித் வந்து விரும்ப மாட்டார்.
சரி.
அவரை பொறுத்த வரைக்கும் தன்னை வந்து ரொம்ப கம்ஃபர்ட்டாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்பார் இயக்குனர்கள்.
ம். ம்.
பட் அதில் இவர் எப்படி வருவாருங்கிறது தெரியல நமக்கு.
இப்போ டாக் ஆஃப் the down ஒரு மேட்ரு இருக்குது சார். அது இப்போ வந்து பிரேக் பண்ணியிருக்காங்க. அஜித் அண்ட் நயன்தாரா குட் பேட் அக்லியில் சேர்ந்து நடிக்க போகிறதா. இவங்களுக்குள்ள வந்து ஒரு மனஸ்தாபம் இருந்தது. காரணம் என்னன்னா, விக்னேஷ் சிவன் படத்தை ரிஜெக்ட் பண்ணதுனால நயன்தாரா வந்து அஜித் மேலே கோவமா இருந்தாங்கன்னு ஒரு டாக் இருக்குல்ல சார், அது உண்மையா சார் அது?
இல்லை, நிச்சயமாக இவங்க இந்த படத்தில் வந்து நயன்தாரா நடிக்கிறாங்கங்கிறதே உண்மையான தகவல் தான். அது நம்ம தான் பிரேக் பண்ணோம்.
ம்.
என்னென்னா இவங்களை கமிட் பண்ணி ஒரு 2 நாள் ஷூட் போயிட்டு கூட வந்துட்டாங்கங்கிற தகவல் நமக்கு வந்துச்சு.
சரி சார்.
அதே நேரம் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த விடாமுயற்சியுடைய முந்தைய, விடாமுயற்சின்னு சொல்ல முடியாது, அந்த லைக்கா ப்ராஜெக்டுடைய முந்தைய இயக்குனருங்கிறது விக்னேஷ் சிவன்.
ம்.
அவரை கதை பிடிக்காததுனால அது ரிஜெக்ட் ஆகி நிச்சயமாக அஜித் மீது உங்களுக்கு ஒரு வருத்தம் இருந்திருக்கும். அதே நேரம் என்னென்னா விக்னேஷ் சிவன் வேணாங்கிற முடிவை அஜித் டிக்ளேர் பண்ணலை, லைக்காவை விட்டு டிக்ளேர் பண்ண விட்டார். அதாவது இவர் வந்து கதையை வந்து டெவலப் பண்ணல, ஒரு மொக்க ஸ்கிரிப்டை ரெடி பண்ணி வச்சுருக்காருன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இதை பண்ண வேணாங்கிற முடிவை எடுத்துட்டாங்க.
சரி.
சேம் டைம் என்னென்னா அஜித் வந்து அதை வந்து டிக்ளேர் பண்ணல.
ம்.
அவர் என்ன பண்ணிட்டாரு, அழகாக லைக்கா கிட்ட பாலை தள்ளி விட்டு அவங்க தான் இவரை கூப்பிட்டு சார் நீங்கள் அனுப்பிச்சி விட்டு வேணாம் நீங்கள் கிளம்புங்கன்னு அனுப்பிச்சாங்க.
ம்.
அதனால் அந்த 100% கோபம் அஜித் மேலே இருக்குமா அப்படின்னா அதுக்கான வாய்ப்பு இல்லை.
ஆனால் லைக்கா மேலே இருந்தது.
லைக்கா மேலே நிச்சயமாக இருக்கும், அதில் என்ன டவுட் உங்களுக்கு?
ம். ஓகே சார், இந்த விஷயங்கள்லாம் நம்ம தொடர்ந்து பேசும்போது இன்னொரு இடத்துக்கு நான் அப்படியே மூவ் ஆகணும்னு நினைக்கிறேன். சூர்யா அவர்கள் பக்கம் தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா, அந்த ரோலெக்ஸ் அப்படிங்கிற ஒரு ரோல் வந்ததுக்கப்புறமே சூர்யா மேலே இருந்த ஒரு எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமாயிடுச்சு. அதுக்கப்புறம் எதற்கும் துணிந்தவன் கொடுத்தாரு, பெருசாக ஓடலை அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கங்குவா ரொம்ப பவர்ஃபுல்லாக ரெடி ஆயிருக்குன்னு ரிலீஸ் வரல. பட் இதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் புறநானூறு வந்து போஸ்ட்போன் ஆகுது, இல்லைனா ட்ராப் ஆகுது, வேறு ஹீரோவுக்கு இப்போ கதை போகுதுங்கிற ஒரு கருத்தும் இருக்குது, வாடி வாசலும் ட்ராப் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தும் இருக்குது. சூர்யாவுக்கு தொடர்ந்து இது மாதிரியான சம்பவங்கள் நடக்கிறது காரணம் என்ன சார்?
அதான் தீதும் நன்றும் பிறர் தரவாராதான். சூர்யாவுக்கு நடக்கிற எல்லா விஷயங்களுக்கும் அவர் மட்டுமே தான் காரணம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
முக்கியமாக அந்த வாடிவாசல் படத்திலிருந்து அவர் 100% வெளியேறுவதற்கான வாய்ப்பு தான் இருக்குது.
ம்.
ஏன்னா அந்த படத்தில் அவர் வந்து நடிப்பதற்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. அதுக்கு என்ன காரணம்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த படத்தில் அமீருக்கு வந்து ஒரு முக்கியமான கதாபாத்திரம். சூர்யாவும் அமீரும் ஏகப்பட்ட காம்பினேஷன் சீனில் நடிக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது.
கட்டாயம்.
இவர் அமீர் மேலே ஏற்கனவே இவருக்கு ஒரு மிகப்பெரிய கடுப்பு இருக்குது. அது வந்து சகித்து கொள்ள முடியாத கடுப்பு.
ஆமாம்.
அதையெல்லாம் மறைச்சி மறந்து அவர் கூட இவர் எப்படி இணக்கமாக நடிப்பாருங்கிறது ஒரு டவுட்டு. அதனால் அந்த சூழலையே தவிர்க்கணும் அப்படின்னா அந்த படத்தில் நடிக்காமல் இருக்கிறது தான். அதே நேரம் இந்த விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டு வெற்றிமாறன் வந்து அமீர் வேணான்னு சொல்கிற கட்டத்தில் வெற்றிமாறன் கிடையாது.
ம்.
அவர் வந்து சூர்யா இருக்காரோ இல்லையோ அமீர் அதில் இருப்பாருங்கிறத அவர் ரொம்ப ரொம்ப உறுதியாக இருக்கார். இது வந்து நம்பர் 1. நம்பர் 2 என்ன அப்படின்னா, சூர்யா அந்த இதுலேருந்து வெளியில் போகிற மாதிரியான ஒரு சூழல் இவருக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் இவர் என்ன பண்ணிட்டாரு, ராம்சரன்ட்ட போய் இந்த சப்ஜெக்டை சொல்லிட்டாரு வெற்றிமாறன்.
Okay sir.
அந்த தகவல் ரொம்ப ரகசியமாக தான் நடந்திருக்கு.
ம்.
அவர் அந்த கதையை ரிஜெக்ட் பண்ணிட்டார். இது எப்படியும் இவருக்கு தெரிஞ்சிருச்சு.
ம்.
ஆக நம்ம கமிட் ஆகி இந்த படத்தை காத்துக்கிட்டு இருக்கும்போது எப்படி வந்து ராம்சரன்ட்ட போய் இவங்க சொன்னாங்க, அப்போ நம்மளை இவங்க கழட்டி விடுற முடிவு கொண்டாங்கிறதுல அந்த வகையில் கடுப்பாயிட்டார். இன்னொன்று நான் கேள்விப்பட்டது என்னன்னா, இவர் இந்த பல்வேறு பேட்டிகளில் நிகழ்ச்சிகள்லாம் விஜயை வந்து பயங்கரமாக ப்ரைஸ் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காரு.
ஆ.
அதை வந்து சூர்யா ரசிக்கலை.
ம்.
இந்த மாதிரி நிறைய காரணங்கள் இருப்பதால் வாடிவாசலிலிருந்து இவர் வெளியேறுவதற்கான வாய்ப்பு தான் அதிகம். இந்த பக்கம் புறநானூருக்கு வந்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்னது தான், சுதாவுக்கும் இவருக்கும் ஒரு மனஸ்தாபம் வந்துருச்சு. சுதாவுடைய ஸ்கிரிப்டில் இவர் தொடர்ந்து இவர் கரெக்ஷன் சொன்னதில் அவங்களுடைய ஈகோ ஒரு கட்டத்தில் முழிச்சுக்கிச்சு.
ம்.
என்னடா அது இவர் பெரிய ஆளாக நம்மளுடைய ஸ்கிரிப்டை வந்து குறை சொல்கிறாரேங்கிற மாதிரி ஒரு பஞ்சாயத்து வந்து தான் அந்த ப்ராஜெக்டை வந்து இவங்க போஸ்ட்பாண்டுன்னு சொல்கிறாங்க.
Okay sir.
ஆனால் நம்ம கேள்விப்பட்டது என்னன்னா அந்த படம் ட்ராப் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏன்னா அதுக்கு இடையில அவங்க வெவ்வேறு ப்ராஜெக்ட்டுக்கு இப்போ கரெக்டாக மூவ் ஆகுறாங்க. 2-3 படம் வந்து பண்ண போகிறாங்க.
ஓகே.
அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து புறநானூறு வந்து அவங்க லிஸ்ட்லேயே கிடையாது. ஸோ இது எல்லாத்துக்குமே சூர்யா தானே காரணமாக இருக்கார்.
கண்டிப்பாக சார். ஒரு பக்கம் வந்து இந்த விஷயம் சொல்லும்போது சுதா கொங்காரா அடுத்து அவங்களோட படத்தில் சிவகார்த்திகேயனை கமிட் பண்ணியிருக்காத ஒரு நியூஸ் இருக்கே சார்.
இல்லை, ஆக்சுவலி என்னென்னா நமக்கு கிடைத்த தகவல் என்னென்னா, விக்ரம் அண்ட் சிவகார்த்திகேயன் 2 பேருமே சுதாவை வந்து அப்ரோச் பண்ணாங்கங்கிறது நமக்கு கிடைத்த முதல் கட்ட தகவல்.
ம். Okay sir.
என்னென்னா இப்போ இந்த படம் ட்ராப்புன்னு தெரிஞ்ச உடனே இப்போ இவங்கள்ட்ட போய் இவங்க 2 பேரும் அப்ரோச் பண்ணியிருக்காங்க.
ம்.
அப்போ வந்து நிச்சயமாக நம்ம வந்து பேசுவோங்கிற மாதிரி சொல்லி என்ன பண்ணாங்க, விக்ரம் வச்சு இவங்க படம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் முதல்ல தகவல் கிடைச்சது. ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை சிவகார்த்திகேயனை மீட் பண்ணி இவங்க ஒரு ஆக்ஷன் கதை சொல்லியிருக்காங்க, அது அவருக்கு பிடிச்சி போச்சு, அதனால சிவகார்த்திகேயனுடைய படத்தை வந்து இவங்க பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
ம்.
But whatever it is, சுதாவுடைய அடுத்த லைனப்பில் சிவகார்த்திகேயன், துருவ் விக்ரம், விக்ரம் 3 பேரும் இருக்காங்கங்கிறதுல எந்த மாற்றமுமே இல்லை. பட் அடுத்த ப்ராஜெக்டாக யாருடைய படம்ங்கிறது தான் இப்போதைக்கு உள்ள கேள்வி.
இப்போ சார் நம்ம டாக் ஆஃப் the down கோலிவுட்ல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படம் தள்ளி போகிறது அப்படிங்கிற ஒரு விஷயம். ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அதுலேருந்து இந்த படம் வருதான்னு சொல்லி இந்தியன் 2க்காக ராயன் தள்ளி போகுதுன்றாங்க. ராயன் வர்றதுனால மற்ற சின்ன படங்கள் தள்ளி போகுது அப்படின்றாங்க. ஆனால் அதுக்கு நடுவுலேயே பார்த்தீங்கன்னா கல்கிங்கிற ஒரு படம் தள்ளி போகுது. இது மாதிரியான தள்ளி போகிறதுனால நிறைய படங்கள் உள்ள மறுபடியும் பாதிப்புக்கு வருது தானே சார்?
இல்லை, ஆக்சுவலி என்னென்னா இந்த பெரிய படங்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நாங்கள் இத்தனாம் தேதி ரிலீஸ் அப்படின்னு ஒரு போஸ்டரை ரிலீஸ் பண்ணி அதை துண்டு போட்டு வச்சிடுறாங்க.
சரி சார்.
அப்போ சின்ன படம் எடுப்பவர்கள் வேறு படம் எடுத்தவங்களாம் என்ன பண்ணுவாங்க, அடடா இந்த படம் வரும்போது நமக்கு தியேட்டர் கிடைக்காது, இந்த படம் வந்துச்சுன்னா நம்ம படம் ஓடாது அப்படின்ட்டு இவங்களும் நகர்ந்துடுறாங்க.
ம். ம்.
கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த துண்டு போட்டு வச்ச பெரிய படம் என்னென்னா, எங்களுக்கு ஆர்ஆர் முடியல, எங்களுக்கு காப்பி ரெடி ஆகலை, எங்களுக்கு சென்சார் பண்ணலை அப்படின்ட்டு அந்த டேட்டை வந்து வேஸ்ட் பண்ணிடுறாங்க. இப்போ அவங்களும் ரிலீஸ் பண்ணாமல் வேற ஒருத்தரும் ரிலீஸ் பண்ணாமல் இப்போ ஒரு நல்ல டேட் வந்து வேஸ்ட்டாக போயிடுது.
ம்.
அதுதான் இப்போ தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு. ராயனை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, ஏஆர் ரஹ்மான் வந்து ஆர்ஆர் பண்ணிகிட்டு இருக்காரு, அவர் இன்னும் முடிக்கலை, அதனால அந்த தேதியில் ரிலீஸ் பண்ண முடியாதுன்னு ஒரு சைடில் சொல்கிறாங்க.
Okay sir.
ஆனால் இப்போ நமக்கு கிடைச்ச தகவல் என்னன்னா, படத்தை இவங்க போட்டு பார்த்தாங்க, அது திருப்திகரமாக இல்லை, அதனால் ரீஷூட் பண்ணுற முடிவில் இருக்கிறதுனால அந்த டேட்லேருந்து இது போஸ்ட்பாண்ட் ஆகுறதா ஒரு தகவல் இருக்குது.
ம். ம்.
கல்கியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னும் இந்த மிக்சிங் ஒர்க்கே ஸ்டார்ட் பண்ணல, அதனால் அந்த தேதியில் வருமாங்கிற மாதிரி டவுட்டாக கிளப்புறாங்க.
Okay sir.
இது எல்லாமே இங்கே நிலவுகிற ஒரு சந்தேகம் தான்.
ம்.
ஒருவேளை திடீர்னு ராத்திரி பகலாக ஒர்க் பண்ணி அதே தேதியில் இவங்க வருவதற்கும் வாய்ப்பு இருக்குது, ஒருவேளை அந்த ஒர்க்கு முடியாமல் தள்ளி போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
ம்.
பட் கல்கி வேணால் ஒருவேளை அதே தேதியில் வந்துடலாம்.
Okay sir.
ராயனை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக தள்ளி போகிற மாதிரி தான் நமக்கு தகவல் கிடைச்சிது.
Okay sir. இப்போ வந்து ஒரு முக்கியமான ஒரு கேள்வி உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டீம் அப் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். நம்ம இண்டஸ்ட்ரியிலே பார்த்தீங்க அப்படின்னா சிவகார்த்திகேயன், அனிருத், விக்னேஷ் சிவன் இவங்கெல்லாம் வந்து ஒரு டீமாக இருப்பாங்க. நெல்சன் திலீப் குமார்லாம் ஒருத்தவங்களுக்கு ஒரு சரி வர்றப்ப டக்குன்னு வந்து நெல்சன் உங்களுக்கு ஒரு படம் பண்ணி தூக்கி விடுற மாதிரி, அனிருத்துக்கு ஒரு கமிட்மெண்ட் கொடுக்குற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். சிவகார்த்திகேயன் கிட்டத்தட்ட ஸ்டாராக இன்னைக்கு இருக்கிறதுல முக்கியமான பங்கு வந்து நெல்சனுக்கும், அட்லிக்கு ஒரு பங்கும், அனிருத்துக்கு ஒரு பங்கு இருக்குது. இது மாதிரி ஒரு ஒருத்தன் இப்போ சிலம்பரசன் டீமில் சந்தானம் இன்னைக்கு இருக்கிறது சிலம்பரசன் டீம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது இன்னைக்கு சூரிய வளர்த்து விட்டுறதுக்கு ஒரு டீம் இருக்கா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு கிளம்பியிருக்கு சார். அந்த ஒரு வெற்றிமாறனாக இருக்கட்டும், சசிகுமாராக இருக்கட்டும், இவங்களாம் வந்து சூரிய அடுத்து ஒரு ஐகானிக் ஸ்டாராக மாற்றி காட்டணும். இப்போ இன்னைக்கு சூரியங்கிற ஒரு ஆக்டர் இருக்காருன்னா அதுக்கு வெற்றிமாறன் தான் காரணங்கிற ஒரு இடத்துக்காக உழைக்கிறாங்களான்ற ஒரு பேச்சு இருக்கு.
இல்லை, நிச்சயமாக அதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அதுக்கு முன்னால் நீங்கள் சொன்ன மாதிரி இங்கே வந்து அந்த நண்பர்கள் கூட்டம், இப்போ சிவகார்த்திகேயன் வளர்ந்ததற்கு அவருடைய திறமை 50% காரணம் அப்படின்னா, நீங்கள் சொல்கிற மாதிரி அனிருத் போன்றவர்கள் 50% காரணம்.
ம்.
ஏன்னா அவங்கெல்லாம் இருந்து தான் சிவகார்த்திகேயன் வந்து அப்படி பூஸ்டப் பண்ணி அப்படி மேலே கொண்டாந்து நிறுத்துனது. அதில் எந்த மாற்றமே இல்லை.
கண்டிப்பாக.
இப்போ அதே மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி சிம்பு, சந்தானம் நண்பர்களாக இருக்காங்க.
ம்.
அது வந்து ஒரு ஆரோக்கியமான விஷயம் தான். இன்னொரு பக்கம் சந்தானம், ஆர்யாவெல்லாம் நண்பர்கள்.
ஓகே. கண்டிப்பாக.
ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ 2 போட்டியாளர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து சினிமாவில் மட்டும் இல்லாமல் தனிப்பட்ட முறையிலையும் அவங்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு விரோதம்லாம் அப்படி மெல்ல வளர்ந்துடும். இல்லைன்னா கூட இருக்கிற அல்லக்கைகள் வந்து எதையாவது ஒன்று சொல்லி அப்படி வளர்த்து விட்டுருவாங்க.
ம்.
பட் இந்த தலைமுறையிடம் நான் பார்க்குற ஒரு பாசிட்டிவான விஷயம் என்ன அப்படின்னா இந்த நட்பு கூட்டணி தான். அது உண்மையிலே பெரிய விஷயம். அதை நீங்கள் சொல்கிற மாதிரி ஒருத்தருக்கு லேசாக ஒரு சர்க்கிள் வந்துச்சுன்னா டப்புன்னு இன்னொருத்தர் ஒரு டேட்டை கொடுத்து அப்படி தூக்கி விடுறது இருக்குல்ல, அது வந்து ஒரு நல்ல பண்பு தானே.
ஆமாம் சார்.
அது நிச்சயமாக நம்ம வரவேற்கணும். ஸோ அந்த அடிப்படையில் இப்போதைக்கு சூரியை அடுத்த லெவலுக்கு கொண்டு வர்றதுக்காக ஒரு கூட்டம் உழைத்துக்கிட்டு இருக்கு.
ம்.
அதில் முக்கியமான ஆளாக நம்ம வெற்றிமாறனை சொல்லலாம். வெற்றிமாறன் விடுதலை படத்தில் நம்ம இவரை அறிமுகப்படுத்தின ஹீரோவா, அதனால என்ன நம்ம வேலை முடிஞ்சிச்சு அப்படின்னு போகாமல் அடுத்த படங்களின் போதும் வந்து அவங்க சப்போர்ட் பண்ணுறதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் உண்மையிலே பெரிய விஷயம்.
ஆமாம் சார்.
எல்லாத்துக்கும் மேலே சூரி வந்து ஒரு காமெடியனாக இருந்தாலும் அவர் கூட நடித்த ஹீரோக்களோட வந்து ஒரு நட்பாக இருப்பார்.
ம்.
அண்ணன் தம்பின்னு வந்து அந்த உள்ளன்போடு பழகிறது இருக்குல்ல, அது வந்து ஒரு பெரிய விஷயம்.
ஆமாம் சார்.
நீங்கள் ஒரு காலத்தில் கவுண்டமணி பார்த்தீங்கன்னா எல்லா ஹீரோக்களோடையும் நடிச்சுக்கிட்டு இருப்பார்.
ம்.
ஆனால் தனிப்பட்ட முறையில் நீங்கள் அவர்கிட்ட பேசுனீங்கன்னா எல்லா ஹீரோவை பற்றியும் நெகட்டிவாக பேசுவார். அது வந்து சம்மந்தப்பட்டவங்க காதுக்கு போயிடும், என்னடா அது கவுண்டர் நம்மளை பற்றி இப்படிலாம் பேசியிருக்காருன்ட்டு வருத்தப்படுவாங்க.
ம்.
ஆனால் இப்போ சூரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயனா தம்பி தம்பினா அவர் மேலே உயிரோடு இருப்பார், விஜய் சேதுபதியோட அன்பாக இருப்பார், சசியோட அன்பாக இருப்பார். ஸோ இந்த மாதிரி உள்ளன்போடு பழகுவதும் இவருக்கு வந்து மற்றவங்களாம் சப்போர்ட் பண்ணி ஒரு பில்டப் கொடுத்து தூக்கி விடுறதுக்கு ஒரு காரணமாக இருக்குது.
இப்போ நம்ம இண்டஸ்ட்ரியில் மட்டும் இல்லாமல் ஓவரால் ஆக்டர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, மற்ற நாட்களில் அவங்க எப்படி வேணால் பிஹேவ் பண்ணிப்பாங்க, கெட்ட பேர் வந்தால் கூட கண்டுக்காமல் இருப்பாங்க. ஆனால் ஒரு படம் வருது, ஒரு படம் வந்து கமிட் ஆகிருக்கும், அது ரிலீஸ் ஆகுது பட்சத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தன்னோட பேர் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணுவாங்க. இப்போ இளையராஜாவோட பயோபிக் ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டு இருக்கு, அருண் மாதேஸ்வரன் எடுக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காரு, தனுஷும் அந்த படத்தில் இப்போ நடிக்க போகிறான்னு எல்லாம் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். தன்னோட பயோபிக் வரப்போகுது. ஆல்ரெடி அதுக்கே வந்து 2 கட்ட ரசிகர்கள் இருக்காங்க. முதல் கட்ட ரசிகர்கள் என்னன்னா, அப்பா இளையராஜாவோட வாழ்க்கை கதையை பார்த்துடணும்டான்னு ஒன்று. இன்னொரு கட்டம் என்னன்னா, நீங்கள் கேட்குற காப்பி ரைட்ஸ்லாம் அதில் வருமானு பார்க்குற ஒரு கூட்டம் ஒன்று. இவ்வளோ வரும்போது திரும்ப ஒரு மஞ்சுமல் பாய்ஸுக்கு ஒரு நோட்டீஸ் விட்டுறதுன்றது அவரோட பயோபிக்கை பாதிக்கும் தானே சார்?
நிச்சயமாக இன்னொன்று சொல்ல போனால் இளையராஜாவுடைய பயோபிக் வந்து ஒரு வணிக ரீதியில் வெற்றி அடையுமா, தமிழ்நாட்டு மக்கள் அந்த படங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆதரவை கொடுப்பாங்களா அப்படின்னா சந்தேகம்தான்.
ம்.
என்னென்னா ஒரு 5 வருஷத்துக்கு முன்னே இளையராஜா படம் எடுத்திருந்தா, இந்த பயோபிக் எடுத்திருந்தா ஒரு வரவேற்பு வேற மாதிரி இருந்திருக்கு. ஆனால் இப்போ இவர் காவி சாயம் பூசிக்கிட்டதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் இளையராஜா மீது மரியாதை வந்து ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருச்சு.
ஓகே.
இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டினுடைய நீர்மட்டம் மாதிரி அப்படியே ரொம்ப அதல பாதாளத்துக்கு போயிடுச்சு.
ம்.
அதுதான் உண்மை. சில பேர் பார்த்தீங்கன்னா இளையராஜா மிகப்பெரிய கலைஞர், அவருடைய பாட்டு இல்லாமல் நம்ம பொழுது விடியாதெல்லாம் சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஆனால் இளையராஜாவுடைய இந்த தனிப்பட்ட அந்த நெகட்டிவான விஷயங்கள் பெரிய அளவில் இன்றைக்கி மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருச்சு. அதனால் இளையராஜாவுடைய பயோபிக்குக்கே மக்களிடம் வரவேற்பு இருக்குமாங்கிற ஒரு சூழல் இருக்கும்போது இப்போ இந்த மஞ்சுமல் பாய்ஸ் விவகாரங்களால் அதனுடைய வரவேற்பு இன்னும் குறையுமா அப்படின்னா அது குறைவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லை, இன்னும் படம் ஆரம்பிக்கவே இல்லை.
ஆமாம் சார்.
இனிமே படத்தை ஆரம்பித்து ஷூட்டிங் எடுத்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் முடித்து ரிலீஸ் கட்டம் வர்றதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இளையராஜா இது மாதிரி 1000 நோட்டீஸ் அனுப்பிச்சிருவார். அதுக்கப்புறம் அந்த படத்து மீதான அந்த வரவேற்புங்கிறது இன்னும் மோசமாக தான் போக போகுது. அதில் எந்த மாற்றமே இல்லை. எல்லாத்துக்கும் மேலே இளையராஜா தன்னை மாற்றிக்கொள்வது மட்டும்தான் ஒரு சரியான வழியாக இருக்கும். அது அந்த படத்துக்கும் ப்ளஸ்ஸாக இருக்கும், இளையராஜாவுக்கும் ப்ளஸ்ஸாக இருக்கும்.
அதான் அந்த பயோபிக்கு ஒரு மிகப்பெரிய அப்டேட் கொடுத்துருக்காரு சார். நான் அந்த என் படத்துக்கு இசையமைக்க மாட்டேன் என்னோட வாழ்க்கைக்கு, அதே நேரம் நீங்கள் வேறு இசையமைப்பாளர்டையும் போகாதீங்க, என்னோட படங்கள்லேருந்து இசையை எடுத்து பாட்டு எடுத்து நீங்கள் உபயோகப்படுத்தி அது மூலமாக என்னை திரும்ப ரீக்ரியேட் பண்ணிக்கங்கன்னு சொல்லியிருக்காரு சார்.
இல்லை, அதுக்கு பின்னால் வந்து ஒரு மிகப்பெரிய வணிக தந்திரம் இருக்குது. நீங்கள் இளையராஜா வந்து ஒரு பெரிய இசைக்கலைஞர் தான், ஆனால் அதை தாண்டி வந்து ஒரு மிகப்பெரிய வியாபாரி.
ஓகே. ம்.
வியாபாரினா எப்படி சொல்கிறதுனா ஒரு கார்ப்பரேட் நிறுவனங்கள் மாதிரி பயங்கரமான திட்டங்கள் கொண்ட ஒரு வியாபாரி தான் இளையராஜா. எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ இந்த படத்துக்கு வந்து இவர் நேரடியாக இசையமைக்கிறார் அப்படின்னா இவருக்கு சம்பளம் மிஞ்சி போனால் 1 கோடி 2 கோடி, ஒரு கௌரவ சம்பளம்னா அதிகபட்சம் 5 கோடி தான் கொடுக்க முடியும்.
ம். சரி சார்.
அதே நேரம் அந்த படத்துக்கு இவர் வந்து இவர் ஏற்கனவே இசையமைத்த படங்களுடைய ட்ராக்குகளையும் பாடல்களையும் இவர் பயன்படுத்துகிறாருன்னு வச்சுக்கோமே.
ம்.
ஒரு 20 படங்களுடைய பாடல் அதில் பயன்படுத்துகிறார் அப்படின்னா ஒன்று ஒன்றுக்கு ராயல்ட்டியாக பில்லை போட்டார்னா அதுவே 20 கோடி வந்துடும். ரைட்டா? அப்போ நேரடியாக இவர் உழைத்தால் இவருக்கு கிடைக்க போகிறது அதிகபட்சம் 5 கோடி. இவர் உழைக்காமே பழைய ட்ராக்கத்துக்கு உள்ளே போட்டோம்னா இவருக்கு வரப்போகிறது 20 கோடி. அப்போ இந்த இளையராஜா இப்படி சொன்னதனுடைய பின்னணியும் சூட்சுமமும் இதுதான். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இளையராஜா என்கிற கலைஞன் தன்னுடைய பயோபிக்கை சிறப்பிப்பதற்காக இப்படி ஒரு வழியை சொல்லலை. இளையராஜா என்கிற வியாபாரி பணத்தை குவிப்பதற்காக செய்த தந்திரம் தான் இது.
சதுரங்க வேட்டை படம் பார்க்குற மாதிரி இருக்கு சார் டக்குன்னு எனக்கு.
அதான் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியதுதான். ஏன்னா நாம் வந்து ஒருத்தவங்களை வந்து ஒரு கலைஞர்களாக பார்த்து வியக்கிறோம், அவங்களுடைய நற்பண்புகளை எல்லாம் சிலாகிச்சுக்கிட்டு இருக்கோம், டீ கடையில் உட்காந்து மணிக்கணக்கில் பேசிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
ஆனால் அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் என்பது நீங்கள் அகக்கண் கொண்டு பார்த்தா தான் தெரியும்.
Okay sir.
அதுக்காக தான் நான் இந்த விஷயத்தை சொல்கிறேன்.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி.